வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய கேள்வி, கடும் கஷ்டம் தீர்றதுக்கு ஏதாவது ஒரு வழிபாடு இருந்தா சொல்லுங்களேன்.
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாகச்ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனது அனைத்து குருமார்களையும் வணங்கி இன்னைக்கு நம்ம சேனல் நேயர்களுக்கு எல்லாம் நிறைவாகட்டும். கஷ்டங்கள் தீர்க்கக்கூடிய கிராம்பு மாலை. கிராம்புனா லவங்கம்ங்கிறோம். அந்த லவங்கம் துயரங்கள், எல்லார் வாழ்விலும் ஒரு கஷ்டங்கள் துயரங்கள்ங்கிறது ஒவ்வொருக்கரும் ஒவ்வொரு விதமாக இருக்கும் இல்லையா? வருவது ஒவ்வொரு விதமாக வரும். ஒருத்தருக்கு ஒரு வித பிரச்சனைன்னு இன்னொருத்தருக்கு இன்னொரு வித பிரச்சனை. மன கஷ்டங்கள் பண கஷ்டங்கள் எல்லாம் ஏற்படும் பொழுது கோவிலுக்கு சென்று இறைவனிடம் முறையிட்டு ஆறுதல் பெறுவது ஒரு வகை. ஒருத்தர்கிட்ட பேசி ஆறுதல் பெறுவதும் இன்னொரு வகை. இன்னும் சிலர் மலை கடல் இயற்கை அப்படி நான் போய் அப்படி நேச்சுரலாக பார்த்துட்டு வரேன் இல்லையா, வண்டி எடுத்துகிட்டு ரொம்ப தூரம் போயிட்டு வந்தால் என் ஸ்ட்ரெஸ் கம்மியாகிடும்னு சொல்லுவோம். பொருளாதார கஷ்டங்கள் வரப்போ என்ன பண்ணுறது? மன கஷ்டம் வரப்போ இதெல்லாம் பண்ணிடுறேன், பொருளாதார கஷ்டம் வரப்போ என்ன செய்வது அப்படிங்கிற கேள்வி இருக்கும். இதை கேட்டால நேரில் பார்த்தவங்க கூட நம்ம கூட பேச மாட்டான். நம்மக்கிட்ட பணம் இது நான் தலையை கண்டாலே ஓடி போயிடுவோம், இவன் எங்கேயா நம்மகிட்ட காசு கட்டுருவானோன்னு பயம் வந்துடும். ஸோ இந்த கஷ்டங்களை போக்குவதற்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, கிராம்பு. கிராம்பு வாசனைக்கு மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சது. வசியத்திற்கும் ரொம்ப தனவசியத்துக்கு ரொம்ப ஏற்ற பொருள் கிராம்பு. ஒரே ஒரு கிராம்பை வந்து பணம் வைக்கும் பெட்டியில் வைத்தால் கூட, ஒரு கிராம்பு வச்சா கூட அந்த வாசத்திற்கு பணம் இருக்கும் தன்மை இருக்குமாம். கிராம்பை மாலையாக கட்டுறது. மாலையாக 108 கிராம்பு 51 101 இந்த கணக்கில் மாலையை கட்டி அம்பாளுக்கு நீங்கள் போட்டீங்கன்னா உங்களோட வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும், உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீரும். மஞ்சள் நூலில் தாங்க கட்டணும் இந்த கிராம்பை. மஞ்சள் நூலில் கட்டுங்க. கட்டுறப்பையும் உங்களோட வேண்டுதல் என்னங்கிறத சொல்லியே கட்டணும். மன ஒருமைப்பாட்டோடு உங்கள் பூ கட்டுற மாதிரி இது மன ஒருமைப்பாட்டோட கட்டி உங்களுடைய மன வேண்டுதலை சொல்லி அம்மனுடைய படத்துக்கு போடுங்க, இல்லை அம்பாள் கோயிலுக்கே போய் போடுங்க. போட்டுட்டு வாங்க. இந்த அம்மனுக்கும் அணிவிக்கலாம். அணிவிச்சிட்டு வந்தீங்கன்னா நீண்ட நாட்களாக தீராமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும், திருஷ்டி தோஷமெல்லாம் தீரும் இதை செய்வதால். இது இந்த மாலையை அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னா கரையான் புற்றுக்குள்ளே போட்டுடணும். கரையான் புற்றுனா நமக்கெல்லாம் தெரியாது, பாம்பு புத்துக்குள்ளே போட்டுருங்க. ஆனால் கரையான் தான் கட்டுது, பாம்பு உள்ளே போய் வாழுது, சரிங்களா? அப்போ அந்த பாம்பு புத்துக்குள்ளே போட்டுடலாம், இல்லை தண்ணியில் போட்டுடலாம். பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி பண வரவும் அதிகமாகும். பண கஷ்டங்களை நீக்குவதற்கு இந்த கிராம்பு மாலை உங்களுக்கு உபயோககரமானதாக இருக்கும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.
நல்ல தகவல் சார். கடுமையான கஷ்டம் தீர என்ன வழின்னு தேடுறவங்களுக்கு இது ஒரு நல்ல தகவலா இருக்கும். நன்றிகள்.
நன்றி.